ஏண்டா இதெல்லாம் வழக்கமாக வந்து நம்ம திமுக காரனுக்கு தானே பண்ணுவாங்க. ஸோ பெண் உரிமைன்னுவானுங்க, சமத்துவம் அப்படின்னுவானுங்க, சமூக நீதின்னு சொல்லுவானுங்க. ஏதாவது ஒரு பார்லருக்குள்ளே பூதுவானுங்க, பொம்பளை புள்ளன்னு கூட பார்க்காம எட்டி எட்டி உதப்பானுங்க. கொஞ்சம் பசி எடுத்துருச்சு அப்படின்னா ஏதாவது ஹோட்டலுக்கு போவானுங்க, பிரியாணி ஓசியில் கொடுக்கலன்னா அங்கேயும் போட்டு மிதிப்பானுங்க, தூக்கி போட்டு எல்லாத்தையும் உடைப்பானுங்க. இன்னொரு பக்கம் சாராய கடைக்கு போனால் அங்கே பிரச்சனை பண்ண மாட்டான். சாராய கடை முழுக்க முழுக்க அவங்க கட்சிக்காரன் தான். ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் நடக்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம். என்னடா நீங்கள் என்ன ஒரு எதிர்கட்சி அப்படின்ற, எதிர்கட்சி கூட இல்லை, ஒரு எம்எல்ஏ கூட சுயமாக நின்று ஜெயிக்கல, நீங்களே இந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணுறீங்களாடா, அக்கப்போரா இருக்கேடா உங்களை நினச்சாவே அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இந்த பிஜேபியும் திருப்பூரையும் பார்க்கும்போது வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது திருப்பூரில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை. என்னடான்னு பார்த்தா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருப்பூருக்கு வந்திருந்தார். என் மண் என் மக்கள் அந்த நடைபயணத்தினுடைய நிறைவுலா அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அந்த அடாவடியாக வந்து நன்கொடை கேட்டது சின்ன சின்ன குட்டி தொழிலாளர்கள் ஒட்டு மொத்தமாக வந்து திருப்பூரையும் கோயம்புத்தூரையும் ஒழிச்சதே வந்து பிஜேபி தான். இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்ததாகட்டும், அதன் பிறகு இந்த மூலப்பொருட்களுடைய விலையெல்லாம் அதிகமானதாகட்டும், இதனால் வந்து சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதி பேர் வந்து தொழிலே வேணாம் அப்படின்னு மூடிவிட்டு வேற பொழப்புக்கு போயிட்டான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஊரில் வந்துட்டு எங்கள் தலைவர் வராரு, மாநாட்டுக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி அது அராஜகமாக ஐம்பது ரூபாய் நூறுரூவாயை கொடுத்ததுக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுத்தா எங்கள் மோடி என்ன பிஜேபி என்ன பிச்சைக்காரனா அப்படின்னு கேட்டாங்களாம்மா அவங்களே. ஸோ அவங்களால முடிஞ்சதை தான் அவங்க கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப அராஜகம் பண்ணி ஐநூறுரூவா கொடுங்கன்னு கேட்டதுக்கு அந்த அம்மா சும்மா கேளு கேளுன்னு கேட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அவனை வரவே வேணாம், அப்படியே போயர் சொல்லு அப்படின்ற மாதிரி கேளு கேளுன்னு கேட்டு விட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரல் ஆச்சு திருப்பூரில். இப்போ அதே திருப்பூரில் ஆட்டூரா ஏதோ ஒரு ஊர், அந்த ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க பிஜேபியினுடைய சங்கீஸ். அப்போ அந்த பிரச்சாரத்தின் போது ஒரு பெண்மணியை கடையில் பூந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு, என்னடா சம்பவம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீடியோவை பொறுத்தவரையிலும் அவ்வளோ அசிங்கம், அவ்வளோ கீழ்த்தனமாக வந்து பேசியிருக்கானுங்க பிஜேபியை சார்ந்த சங்கிங்க. ஸோ அதை தாண்டி வந்து அந்த அம்மாவை கடையை கடைக்குள்ளே பூந்து அடிச்சிருக்கானுங்க. ஒரு ஒரு லேடி உள்ளே பூந்தவங்க பத்து பேர் எருமாடு மாதிரி ஆம்பளைங்க பிஜேபிக்காரனுங்க கடைக்குள்ளே பூந்து அந்த அம்மாவை அவ்வளோ வார்த்தை பேசியிருக்கானுங்க, அப்படி போட்டு அடிச்சிருக்கானுங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு என்னடா காரணம் அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை கொடுக்கக்கூடிய கட்சி எதுனா பிஜேபி தான் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் பிறகு ஜிஎஸ்டி தாண்டி ஜிஎஸ்டி பற்றி பெருமையாக வந்து பேசியிருக்காங்க அந்த பிஜேபி சங்கிங்க பிரச்சாரத்தின் போது. அப்போது அந்த அம்மா கேட்டிருக்காங்க ஒரே ஒரு வார்த்தை, ஏங்க பெண்களுக்கு வந்து இவ்வளோ பண்ணுறோம் அவ்வளோ பண்ணுறோன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் ஏங்க வந்து பெண்கள் இந்த மாதவிடாய்க்காக பயன்படுத்தக்கூடிய நாப்கினுக்கு இவ்வளோ ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்க, அதையாவது ஜிஎஸ்டி ஃப்ரீ பண்ணியிருக்கலாம்ல, காண்டத்துக்கு கொடுக்குறீங்க அவ்வளோ கம்மியாக, இதுக்கு வந்து ஏன் இவ்வளோ ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்க? அப்புறம் ஏன் வந்து நீங்கள் இந்த பெண் சுதந்திரம், பெண் உரிமை, பெண்களுக்கு சம்மதம், இதை பற்றிலாம் நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, நீங்களாம் பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ சாதாரணமான ஒரு விஷயம் இது, எல்லா இடத்துலையுமே நடக்கிற விஷயம். ஒரு வேட்பாளர் வந்து ஒரு ஊருக்கு ஓட்டு கேட்க போகும்போது எல்லா மக்களுமே கழுவி கழுவி தான் திமுக காரன் அத்தனை பேர்த்தையும் அத்தனை எம்பி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதே போல தான் இந்த அம்மாவும் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய அடிதடி அங்கே நடந்திருக்கு. ஒரு பொம்பளை புள்ள அப்படின்னு கூட பார்க்காம, ஒரு பெண்மணின்னு கூட பார்க்காம கடைக்குள்ளே பூந்து அவ்வளோ வார்த்தையை கேட்டு விட்டு அவ்வளோ அசிங்கமாக பீப் அவ்வளோ பீப் போட்டுருக்கணும், அவ்வளோ கேவலமாக என்னை ஏன் அடிக்கிறீங்கன்னு அப்படி தாண்டி அடிப்போம் அப்படின்றான் ஒரு கிழட்டு பையன். ஸோ எனக்கு என்ன அப்படின்னா அந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, அந்த எஸ்ஜி சூர்யான்னு ஒருத்தருக்கால அவன் ட்வீட் பண்ணியிருக்கான், ஏம்மா போய் வேலையை பாருமா, திமுகன்றது எவ்வளோ கேடுகட்ட ஒரு கட்சி தெரியுமா அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்கான். அந்த கேள்வி கேட்ட பெண் வந்து திமுகவே இருக்கட்டும், திராவிட கழகத்தை சார்ந்தவங்களாகவே இருக்கட்டும், அவங்க கேட்டதில் என்ன தப்பு? ஒரு இந்திய ஜனநாயக ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக பிரஜையாக வந்து அவங்க கேள்வியை கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அதுக்கு சரியான பதில் சொல்லணும், அப்படி இல்லைன்னா மூடிக்கிட்டு போகணும். அது என்ன ஒரு மனப்போக்கு, இவ்வளோ அராஜா அராஜகத்தோட வந்து கடையில் பூந்து ஒரு பெண்மணி அடிக்கிறாங்க அப்படின்னா இதுதான் வந்து பிஜேபியினுடைய ஆட்சியில் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பா? இத்தனைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு சீட்டு கூட வரலன்னு அவனுங்க. அப்படி இருக்கும்போதே வந்து இவ்வளோ அராஜகம் பண்ணுறானுங்க அப்படின்னா அவனுங்க ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. பேசாமல் ஒன்றும் செத்து போகணும்னா வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஓடி போயிடணும், பிஜேபி ஆட்சி மீண்டும் வந்தா அப்படின்ற மாதிரி தான் இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கானுங்க பிஜேபி காரனுங்க. ஸோ இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லைங்க. மத்திய பிஜேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனத்திலிருந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலிமா வந்து எட்டாயிரம் கோடி எவ்வளவோ திருடினானுங்க, ஏமாத்தினானுங்க, வாங்கினானுங்க. அதே போல தான் வந்து நம்ம நொண்ணாமலை அவர்களும் வந்து தேர்தல் நேரத்தில் எவ்வளோலாம் சுருட்ட முடியுமோ அவ்வளோ சுருட்டி சொத்தாக சேர்த்துட்டு இருக்காப்லையாம்மா. ரெண்டு தகர பொட்டையோட வந்தேன் அப்படின்னு சொன்ன தற்குறி மச்சான் பேரில் கோடி கணக்கில் போட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கி குமிச்சிட்டு இருக்கு இந்த அறவேக்காடு. இதுவும் அறவேக்காடு, இது அறவேக்காடுலாம் இல்லைங்க, பக்கா தெளிவான ஒரு திருட்டு பையன். எப்படி வந்து ஐபிஎஸ்ஸாக இருந்தால் எவ்வளோ திருடிட முடியும், எவ்வளோ சம்பாரிச்சிட முடியும், அதெல்லாம் சம்பாதிக்க முடியும். பட் இங்கே வந்துட்டா அப்படின்னா அரசியலுக்கு வந்துட்டும் போது பிஜேபியும் காசு கொடுக்குது, கூட்டணி கட்சியும் காசு கொடுக்குது, போஸ்டிங்கில் இருக்கும்போது இந்த தொழிலதிபர் பிஸ்னஸ் மேன்ஸை மிரட்டி தேர்தல் நிதி அப்படின்ற பேரில் அதுலேயும் கல்லா கட்டலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பிளான் பண்ணி வந்திருக்காப்புல அண்ணாமலை அவர்கள். அவருக்கு அரசியல் தெரியாமலாம் இல்லை, அரசியல் பண்ண தெரியும், பக்காவாக அரசியல் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு திருட யார் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தான் மிகப்பெரிய ஒரு அயோக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ சுருட்ட முடியுமோ அவ்வளோ சுருட்டிட்டு இருக்காப்புல அண்ணாமலை. ஒருவேளை இந்த வேலைலாம் வந்து பிஜேபிக்கு மேலிடத்துக்கு தெரியும் போது தான் அண்ணாமலையுடைய நிலவரம் என்ன அப்படின்றது, என்னைக்கு டவுசர் அவுறுது அப்படின்றது தெரியும். அண்ணா வரைக்கும் எவ்வளோ சுருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சுருட்டுறதுக்கான வேலையை தான் அண்ணாமலை அவர்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல தான் அவங்க கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களும் வந்து எந்த அளவுக்கு திருட முடியுமோ, எந்த அளவுக்கு அராஜகம் பண்ண முடியுமோ அதற்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதற்கான ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான் இன்னைக்கு திருப்பூர் நடந்த அந்த ஒரு சம்பவம். இருந்தாலுமே வந்து இந்த ஒரு சம்பவம் அப்படின்றது மிக கடுமையாக கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். எங்களை வந்து இவ்வளோ கீழ்த்தனமாக ட்ரீட் பண்ணக்கூடிய நடத்தக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு வேணுமா அப்படின்றதான் என்னுடைய ஒட்டுமொத்த கேள்வியும். யோசிச்சுக்கோங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. ஓகே, தோண முடிச்சிருப்போம். கிளம்புறது நான் சதீஷ்பா.